முருகர் பக்தர்களை கெடுக்க நினைச்சா அவங்க வம்சமே அழிஞ்சு போயிடும். யார் ஒருத்தரவங்க முருகன் பக்தர்களை கெடுக்க நினைக்கிறாங்களோ அவங்க வம்சமே அழிஞ்சு போயிடும். நம்ம நல்லா இருக்கக்கூடாது, முருகர் பக்தர்களான நம்ம நல்லா இருக்கக்கூடாது, நம்ம தலை தூக்கக்கூடாதுன்னு யார் நம்மளுக்கு கெடுதல் நினைச்சாலும் கெடுதல் செஞ்சாலும் அவங்க வம்சம் அழியப்படும். சிறிது சிறிதாக அழியப்படும். நல்லா நம்ம கண்ணார பார்க்கலாம். அவங்க வீட்டில் வந்து அவங்க வந்து வாரிசுங்களுக்கு ஏதாவது நடக்கும், அவங்க தலை தூக்கவே முடியாமல் போயிடும். அவங்க ஏன் அவங்களுக்கு உயிர் சேதம் கூட அவங்க வீட்டில் நடக்கும். நம்ம அதுக்கு வந்து நம்மளுக்கு உத்து நம்ம கவனிச்சோம்னா நல்லா தெரியும். முருகனை நம்ம வழிபடும் போது முருகர் நம்ம வீட்டில் வந்து ஆட்சி செய்வார். எதுவாக இருந்தாலும் முருகனை தாண்டி தான் நம்மக்கிட்ட வரணும். அப்போது முருகன் வந்து உத்தரவு போடுறாரு, கேட்குறாரு கேள்வி, யார் நீ? அவன் என்னை வணங்குறாங்க இங்கே, நான் இங்கே இருக்கேன், நீ யார் இங்கே வந்திருக்கிற? என்ன கெட்டது நீ, எந்த செய்வினை, யார் யார் உன்னை அனுப்பினாங்களோ அங்கேயே போ. என் பக்தன்கிட்ட நீ எப்படி வரலாம் நான் இருக்கும்போது? உன்னை எதுக்காக யார் உன்னை அனுப்புனாங்களோ அதுக்காக நீ போய் அவங்க கிட்டேயே அந்த வேலையை செய்யன்னு அனுப்பிச்சி விட்ருவார். அப்போ அந்த கெடுதல் எல்லாம் நமக்கு அனுப்புகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கே போய் அந்த கெடுதல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால தான் அவங்க அழிவாங்க. முருகர் வந்து நம்மளை வந்து நம்ம நம்பிட்டவங்கள என்றைக்குமே கைவிட மாட்டார். எந்த ஒரு சின்ன காற்று கூட, ஒரு தப்பான காற்று கூட நம்ம பக்தன் மேலே படக்கூடாதுன்னு முருகர் அவ்வளோ கண்ணும் கருத்துமாக பார்த்துப்பாரு நம்மளை. முருகனை வழிபடுறது வந்து அவ்வளோ ஒரு ஈஸியான விஷயம் கிடையாது. சிந்தையில் முருகர் இருக்காருன்னு, மனசில் முருகர் இருக்காருன்னு வாயார முருகான்னு நம்ம கூப்பிடுறோம்னா நம்ம எவ்வளோ ஒரு நம்ம அற்புதமானவங்களா இருக்கணும். நம்ம எவ்வளோ எளிமையாக நம்ம முருகனை கும்பிட்டுட்டு இருக்கோம். முருகா முருகான்னு அனுதினமும் நம்ம அவ அவனையே நம்பிட்டு இருக்கோமே. அப்போது முருகர் வந்து இந்த உத்தரவு போடுறாரு, நீ யாரா இருந்தாலும் வெளியே போ, நான் இங்கே இருக்கும் போது உனக்கு இங்கே இடம் கிடையாது, யார் உன்னை அனுப்புனாங்க அங்கே போ. அதனால தான் முருகர் பக்தர்களை யார் அழிக்க நினைச்சாலும் அவங்க வம்சம் அழியப்படும், தலை தூக்கவே முடியாது. எந்த ஒரு வம்சம் அவங்க இந்த தலைமுறையில் பத்து தலைமுறை போனாலும் தலை தூக்கவே முடியாது. ஏதோ ஒரு இடத்துல போய் பார்த்தாங்கன்னா தெரியும், இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு கெடுதல் பண்ணிருக்கீங்க, அதனால தான் இப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போது அதுக்கான நிவர்த்தி அவங்க பண்ணால் மட்டுமே அவங்க நல்லா இருப்பாங்க. அது வம்சம் ஏதாவது கொஞ்சம், அது முருகனோட மனசு தனிந்தாதான் அவங்க நல்லா இருக்க முடியும். அதனால் நம்ம யாரை பற்றியும் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், எதுக்காகவும் பயப்பட வேண்டாம். முருகர் நம்ம கூட இருக்கார். அதனால் நம்ம வாழ்க்கை சிறப்பாகும். நம்மளுடைய எந்த எண்ணம் நமக்கு நிறைவேறணாமல் இருந்தாலும் சரி, எல்லாமே நிறைவேறும். இப்போ எந்த மனுஷங்களும் நம்ம முருகர் முன்னாடி நிற்க முடியாது. ஏன்னா நமக்கு முன்னாடி முருகர் இருக்காரு, நம்ம முன்னாடி யாருமே நிற்க முடியாது. எந்த கஷ்டம் இருந்தாலும் முருகர் தள்ளி விட்டுருவார். கண்ணுக்கு தெரிஞ்சது தெரியாதது, முதுகுல குத்துறவன், எதிர்க்க நின்று நம்மளை எதிர்க்கிறவன் எவனாக இருந்தாலும்.